சிக்கன பிடித்தேன் செல்வமே என் செல்வமே சிவபெருமானே, யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவதும் இனியே. அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ, எனக்கு அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் உன் பொருளும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓரூரும் நீ, துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துணையாய் என் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ, இப்பொன்னீ இம்மணி நீ இம்முத்தும் நீ, இறைவன் நீ என் இறைவன் நீ, ஏரூர்ந்த செல்வன் நீயே. நொந்தா உன் சுடரே நுணையே நினைந்து இருந்தேன், நொந்தா உன் சுடரே நுணையே நினைந்து இருந்தேன், வந்தாய் போயறியாய் மனமே புகுந்து நின்ற, வந்தாய் போயறியாய் மனமே புகுந்து நின்ற, சிந்தாய் எந்தை பிரான் திருமேற்றலி உறையும், சிந்தாய் எந்தை பிரான் திருமேற்றலி உறையும், எந்தாய் நின்னையல்லான் இனி ஏத்த மாட்டேனே, எந்தாய் நின்னையல்லால் இனி ஏத்த மாட்டேனே, இனி ஏத்த மாட்டேனே, இனி ஏத்த மாட்டேனே.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
சீரார் திருவையாரா போற்றி.
பள்ளி மாணவ மாணவிகள் நல்ல நினைவாற்றலுக்காகவும் கல்வியில் ஆர்வத்திற்காகவும் நல்ல ஒழுக்கமும் நல்ல மதிப்பெண்களும் எதிர்கால வாழ்விற்காகவும் உங்களுடைய பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பள்ளி மாணவ மாணவியர், நண்பர்கள், தோழிகள் உள்ளிட்ட எல்லோரும் இறைவனுடைய அருளாலே எல்லா வளங்களையும் பெற மனதார இறைவனை வேண்டிக் கொண்டு ஓம் நம சிவாய எனும் திருவைந்தெழுத்து மந்திரத்தை ஓதி உங்கள் கரங்களால் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணலாம். மனசை ஒருநிலைப்படுத்தி ஒருமுக மனதோடு நாம் செய்யக்கூடியதுதான் வழிபாடு. எனவே மனதை ஒருநிலைப்படுத்தி சாமிக்கு உங்க கையால் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணும்போது மனதார நீங்க வேண்டிக் கொள்ளக்கூடிய எல்லா வேண்டுதல்களும் இறைவனால் நிறைவேற்றப்படும். ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
வேகமா
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
வேகம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
நான் முகன் முதலாவானவர் தொழுதெழ ஈரடியாலே மூவுலகளந்து நாற்றிசை முனிவரும் ஐம்புலன் மலர போற்றிசை கதிர்முடி திருநெடுமாலன்று.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
அடிமுடி அறியும் மாதரவதனில் கடுமுரண் ஏனம் ஆகி முன் கலந்து ஏழ் தளமுருவ இடந்து பின் எய்த்து ஊழி முதல்வ சய சய என்று.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
வழுத்தியும் காணாமலர் அடியிணைகள் வழுத்துதற்கெளிதாய் வார்க்கடல் உலகினில் யானை முதலா எறும்பு இராய ஊனமில் யோனியின் உள்வினை பிழைத்தும்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் ஒரு மதி தாண்டியன் இருமையில் பிழைத்தும் இருமதி விளைவின் ஒருமையில் பிழைத்தும்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் இரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரலர் பிழைத்தும்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும் ஒன்பதில் வருத்தர துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயொடு தான் படும்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
துக்க சாகர துயரிடை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை ஈண்டியும் இருத்தியும் எனை பல பிழைத்தும் காலை மலமோடு கடும் பகல் பசினிசி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும் கருங்குழல் செவ்வாய் வெண்ணகை கார்மயில் ஒருங்கிய சாயல் நெருங்கியுள் மதர்த்து கச்சர நிமிர்ந்து கதிர்த்து முன்பணைத்து.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஏத்திடை வருந்த எழுந்து புடை பறந்து ஈர்க்கிடை போக இளமுலை மாதர்த்தம் கூர்த்த நயன கொள்ளையில் பிழைத்தும் பித்த உலகர் பெருந்துறை பரப்பினுள்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
மத்த களிரெனும் அவாவிடை பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் நல்குரவென்னும் தொல்விடம் பிழைத்தும்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
புல்வரம்பாய பல துறை பிழைத்தும் தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி முனிவேலாததோர் பொருளது கருதலும் ஆறு கோடி மாயா சக்திகள்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின ஆத்தமானார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தழும் வேறினர் சுற்றம் என்னும் தொல்பசு குழாங்கள்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
பற்றி அழைத்து தெய்வம் என்பதோர் சித்தமுண்டாகி முனிவீலாததோர் பொருளது கருதலும் ஆறு கோடி மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஆத்தமானார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தழும் பேரினர் சுற்றம் என்னும் தொல்பசு குழாங்கள் பற்றி அழைத்து பரவினராக.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
விரதமே பல வேதியராய் சரதமாகவே சாத்திரம் காட்டினர் சமயவாதிகள் தத்தம் மதங்களே அமைவதாக அரற்றி மலைந்தனர்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
மிண்டிய மாயாவாதம் என்னும் சண்ட மாருதம் சுழித்தடித்தார்த்து விரதமே பலமாக வேதியரும் சரதமாகவே சாத்திரம் காட்டினர்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஆத்தமானால் அயர அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தழும் வேரினர் பித்த உலகர் பெருந்துறை பரப்பினுள் மத்த களிரெனும் அவாவிடை பிழைத்தும் என்புனைந்துருகி நெக்கு நெக்கு ஏங்கி அன்பெனுமாறு கரையது புரள ஆத்தமானார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தழும் வேரினர் அன்பெனும் ஆறு கரையது புரள நண்புலன் ஒன்றினாத என்றரற்றி உரைதடுமாறி உரோமம் சிலிர்ப்ப கரமலர் முட்டித்து இருதயமலர கண்களி கூரனும் துளி அரும்ப சாயா அன்பிடை நாள்தோறும் தழைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி. சாயா அன்பிடை நாள்தோறும் தழைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி. ஆதியாய் நடுவுமாகி அளவில் அளவுமாகி
சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி
வேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி
மோதியாய் நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி.
வையம் நீடுகமாமழை மண்ணுகமை விரும்பி அன்பர் விளங்குக.
சைவ நன்னெறிதான் தலை தோங்குக தெய்வ சிறக்கவே.
தெய்வவின் திருநீரே சிறக்கவே. ஹரணம பார்வதி பதையே.
அரகர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
ஏகம்பத்துரைந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அருள் தரும் திரிபுர பைரவி அம்மையுடன் அமர் பைரவேஸ்வர பெருமான் திருவடிகள் திருச்சிற்றம்பலம்.
போற்றி போற்றி. கால பைரவம்.
அபிஷேகத்துக்கு பால், பன்னீர் ஏதாவது அபிஷேக பொருள் வச்சிருந்தீங்கன்னா உங்க கையால் வந்து அபிஷேகம் பண்ணலாம். பூ வச்சிருந்தீங்கன்னா சாமி வந்து வைக்கலாம். மாணவர்கள் கவனிக்கணும். உங்க கையில இந்த ஒரு அபிஷேகம் இதுல சீட்ஸ் இருக்கும். இதை எழுதி முடிச்சு இந்த விதைகளை உங்க வீட்டுல ஒரு பூத்தொட்டியில போட்டு வச்சு இதுல வரக்கூடிய பூக்களை உங்க வீட்டுல இருக்கிற பூசாரியில சாமிக்கு வைக்கலாம், நீங்களும் சூடிக்கலாம். பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்கணுன்ற விழிப்புணர்வு ஜாதக மாதிரி வாழ்க்கை வேண்டுகோள். பிளாஸ்டிக் பயன்பாடுகளை நாம் என்ன பண்ணணும்? குறைக்கணும். சுற்றுச்சூழல் மாசுபடுறதை குறைக்கணும். அதுக்கான ஒரு முயற்சி. இந்த நாள்ல நீங்க எல்லாரும் ஒரு சங்கல்பம் எடுக்கணும். என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கைக்கு பின்னாடி மறுமையும் ஒண்ணு இருக்கு இல்லையா? நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்முடைய இறப்புக்கு பின்னாடி மறுமையும் ஒண்ணு இருக்கு. அதை இருக்கிறதுல வந்து நம்ம கடவுள் வழிபடுறதுக்காக வந்திருக்கோம். அப்ப மூணு கேள்வி கேட்பாங்க. மூணு கேள்வினா, நட்டு வைத்தாயா, வெட்டி வைத்தாயா, கட்டி வைத்தாயா அப்படின்னு மூணு கேள்வி கேட்பாங்க. நட்டு வைத்தாயா முதல் கேள்வி கேட்கறது எதுக்குன்னா, மக்கள் கூடுற இடங்கள்ல விலங்குகள், கால்நடைகள், பறவைகளுக்கு ஒரு உதவியா இருக்கிற மாதிரி நிழல் தரும் பழங்கள் தரக்கூடிய மலர்கள் பூத்து பூக்கக்கூடிய மரங்களை நம்ம வாழ்நாள்ல நட்டு வைக்கணும். நம்ம வாழ்நாளுக்கு பின்னாடியும் அந்த மரங்கள்லாம் இருக்கும் இல்லையா? நிறைய பறவைகளுக்கு, ஈ எறும்புகள் முதல் கொண்டு எல்லா ஜீவராசிகளுக்கும், உயிர் உயிர் வாழ்கள் அத்தனை பேருக்கும் மரங்கள் இன்றியமையாது. நம்ம சுவாசிக்கக்கூடிய என்ன வாயு, உயிர் வழின்னு சொல்லக்கூடிய ஆக்சிஜன் இருக்குல்ல, அது வெளியிடக்கூடியது. கரிவழின்னு சொல்லக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு தூய்மை செய்யக்கூடியது. விண்ணு வான்மண்டலங்களை தூய்மை செய்து மேகக்கூட்டங்களை ஈர்த்து மழை பொழிவு செய்யக்கூடியது. அதனால் நம்ம வாழ்நாள்ல நிழல் தரும் விருட்சங்கள்னு சொல்ல சொல்லக்கூடிய மரங்களை நட்டு வைக்கணும். அதுதான் தலையாயம். ரெண்டாவது என்ன சொன்ன, கட்டி வைத்தாயான்னு சொல்லி கேட்பாங்க. மடங்கள், பள்ளிகள், மருத்துவமனைகள், மக்கள் பயன்படக்கூடிய இடங்கள், அன்னதான சத்திரங்கள், இந்த மாதிரி பொது பொது நலன்கள் குறித்த கட்டிடங்கள் ஏதாவது நம்ம வாழ்நாள்ல நம்ம கட்டி வைக்கணும். மூணாவது என்ன சொன்னோம்? வெட்டி வைத்தாயா. அந்த காலத்துல வந்து இப்போ ஆழ்துளை கிணறு எல்லாம் இல்லை இல்லையா? கிணறுகள், ஏரிகள் தானே நீர்நிலைக்கு. அப்போ குளம் அல்லது ஏரி, இந்த மாதிரி நீர்நிலைகளை வெட்டி வைக்கணும். இந்த மூணையும் நாம செய்திருக்கணும்னு சொல்லி நம்மளுடைய மரணத்துக்கு பின்னையும் நம்ம நம்ம போகக்கூடிய மறுமையிலும் நமக்கு இந்த கேள்விகள் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய சமய நம்பிக்கையில ஒண்ணு. அதனால இந்த நாள்ல நீங்க எல்லாரும் என்ன சங்கல்பம் பண்ணிக்கணும் அப்படின்னா, என்னுடைய வாழ்நாள்ல ஒரு பத்து மரங்களாவது நான் வச்சு வளர்க்க வைக்கிறது பெருசு இல்லை, வச்சு என்ன பண்ணணும், வளர்த்து ஆளாக்கணும். இங்க இருக்கிற இங்க நிறைய மரங்கள் பாக்குறீங்கல்ல, இதெல்லாம் உங்களை மாதிரி பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாணவர்கள் வச்சிருந்தான். அப்போ சின்ன சின்ன பிள்ளைங்கள்ல ஆளுக்கு ஒரு பிள்ளைங்க வச்சிருந்தா இங்க நீங்க பாக்குற மரங்கள் எல்லாம் சின்ன சின்ன வயசு, உங்களால சின்ன பிள்ளைங்க தான். அதனால நீங்களும் பொது இடங்கள்ல, உங்க ஊர்ல இருக்கக்கூடிய கோயில்கள்ல, கோயில் பக்கத்துல, பொது இடங்கள்ல, உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது காலி பரிசு இடங்கள் தான் இருக்கும்ல, அந்த இடத்துல உங்களுடைய பெயர் சொல்ற மாதிரி நீண்ட நாள் இருக்கக்கூடிய மரங்கள் ஒன்று ரெண்டு சொல்லுங்க. ரொம்ப காலம் இருக்கும். ஆலமரம், அரச மரம், வேம்பு, புளிய மரங்கள், அப்புறம் புங்க மரம், நிழல் தரத்துக்கு புங்க மரங்கள், இந்த மாதிரியான மரங்கள் நீண்ட நாள் இருக்கிற நம்ம வாழ்நாளுக்கு பின்னாடியும் அதெல்லாம் இருக்கும். அதனால இந்த நாள்ல நீங்க சங்கல்பம் பண்ணிக்கோங்க, என்னுடைய வாழ்நாளில் ஒரு பத்து மரங்களையாவது பெரிய பெரிய ரொம்ப காலம் இருக்கக்கூடிய இந்த அரச மரம், ஆலமரம், இந்த மாதிரியான மரங்கள் ஒரு பத்து எங்கேயாவது ஒரு பொது இடங்கள்ல என்னுடைய வாழ்நாளை வச்சு அதை பெரிய மரமா ஆக்கிடுவேன். சங்கல்பம் பண்ணிக்கிறீங்களா? அதுக்கு ஒரு பிள்ளையார் சுழி மாதிரி உங்க கையில இருக்கிற இந்த எழுதுகோள்ல இருக்கிற இந்த விதைகளை நீங்க வீட்டுல ஒரு பூத்தொட்டியில வச்சு அது பூத்த உடனே பக்கத்துல ஊர்ல ஏதாவது இருந்தீங்கன்னா இங்கேயே சாமிக்கு ஒரு பூ கொண்டு வைங்க. அல்லது நீங்க தொலை தூரத்துல இருந்து வந்திருந்தீங்கன்னா உங்க வீட்டுல சாமி படம் இருக்குல்ல, சாமி படத்துக்கு ஒரு பூ வைங்க. நீங்களும் சொல்லிக்கலாம். எல்லாருக்கும் உணவு. தாய் தந்தையரை மதியுங்கள், ஆசிரியர்கள் சொல் கேளுங்க, பெரியோர்கள் சொல் கேளுங்க, சான்றோர்கள் சொல் கேளுங்க, வயதுல மூத்தவங்களை பணிஞ்சுக்கோங்க. என்னைக்கும் இறைவனை அச்சத்தோடு வணங்குங்கள், கடவுளை அன்போடு அவர்கிட்ட நெருங்கி வாங்க, எல்லாம் உங்களுக்கு நல்லதே நடக்கும்.